வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம tnmediait சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இன்று பல முக்கிய கட்சிகள் எல்லாமே வந்து வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. முக்கியமாக பார்த்தோன்னா அதிமுகவில் திடீர்னு பார்த்தோன்னா முதல் கட்டமாக அவங்க வந்து பன்னிரெண்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா திமுகவில் இருக்கக்கூடிய இருபத்தோரு தொகுதிகளுக்கும் வேட்பாளர் பட்டியலை வந்து வெளியிட்டாங்க. அதே மாதிரி அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு பண்ணியிருக்கு பாஜக. இந்த மாதிரி பரபரப்பு. அதே மாதிரி தேமுதிக பார்த்தோன்னா அதிமுக கூட வந்து கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி பரபரப்பான சூழல், அரசியல் சூழலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார நம்ம போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு tnmediait சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தேர்தல் தேதி அறிவிச்சதுலேருந்து பார்த்தோன்னா பொறுமையாக போய்கிட்டு இருந்த நம்ம தமிழ்நாட்டு அரசியல் களம் பார்த்தோன்னா இப்போ சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். என்ன அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வேட்பாளர்களுடைய பட்டியலை வந்து அவங்க தொகுதி வாரியாக அறிவித்து பிரச்சாரத்துக்கே போயிட்டாங்க இரண்டு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்து. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு கட்சிகளுமே தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கப்புறம் கூட்டணியிலேருந்து எல்லாம் பரபரப்பாக டக்கு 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 டக்குன்னு முடிஞ்சு அவங்கவுங்க கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க வேண்டிய தொகுதிகள் ப்ளஸ் பார்த்தோன்னா வேட்பாளர்கள் பட்டியல் வெளியீடு, இந்த மாதிரி அடுத்தடுத்த நாட்களில் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. நேற்றைய நாட்கள் பார்த்தோன்னா பாமக கூட வந்து கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பாமக கூட பாஜக அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகி பத்து தொகுதி ஒதுக்கீடு அப்படிங்கிறது அளவுக்கு போயிடுச்சு. அதே மாதிரி அமமுகவுக்கு இன்னைக்கு இரண்டு தொகுதிகள் வந்து ஒதுக்கீடு பண்ணிட்டாங்க. அவங்க வந்து டெல்டா பகுதியில் தான் கேட்டு வாங்கியிருக்கதா சொல்லியிருக்கப்படுது. என்னென்ன வேட்பாளர் அப்படின்னு இனிமேட்டு தான் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக தனிச்சு நிற்க போகுது அப்படிங்கிற ஒரு சூழல்ல இருந்த டைம்ல தேமுதிக அவங்களுக்கு வந்து ஒரு உதவிக்கரம் நீட்டின மாதிரி அவங்க கூட கூட்டணி சேர்ந்திருக்காங்க. ஸோ தேமுதிக பிளஸ் அதிமுக பிளஸ் இதர கட்சிகள், சிறு சிறு கட்சிகள் எல்லாமே ஒன்றிணைந்து அவங்க ஒரு கூட்டணியாக இப்போ நிற்கிது. ஸோ மூன்று கூட்டணிகள் இப்போ தமிழ்நாட்டில் பெரிய கூட்டணிகள் இருக்கு. நாம் தமிழர் கட்சி இவங்களோட மோதுறாங்க. ஸோ இப்போ நான்கு முனை போட்டி அப்படிங்கிறது நல்லா பிரகாசமாக தெரியக்கூடிய சூழலில் வந்துருச்சு. ஸோ இருபத்தோரு பட்டியல் கொண்ட திமுகவோட தேர்தல் வேட்பாளர் பட்டியல் வந்து இன்னைக்கு வெளியிட்டுட்டாங்க. ஸோ ஒவ்வொரு தொகுதி வைஸாக அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா அதிமுக முதல் கட்டமாக அவங்களுடைய வேட்பாளர்கள் பன்னெண்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஐந்து தொகுதிகளுக்கான தேமுதிக வேட்பாளர்கள், அது என்னென்ன தொகுதிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க இனிமேல்ட்டு யார் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி தேமுதிக வந்து வெளியிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு பத்து தொகுதி ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா, அதே மாதிரி அமமுகவுக்கு இரண்டு தொகுதி, பாஜக நிற்கிது. அது இல்லாமல் கூட்டணி கட்சிகள் அவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு தொகுதிகள் கொடுக்கப்படும் நினைக்கிறேன். ஸோ அவங்க ஒரு இதில் நிற்கிறாங்க. ஸோ இப்படி தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்னாடி ஒதுக்கப்பட வேண்டிய தொகுதிகள் எல்லாமே ஒதுக்கியாச்சு. வேட்பாளர்கள் லிஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. வேட்பாளர்கள் பட்டியல் வந்து க விட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது பிரச்சாரத்துக்கு தயாராக போகிறாங்க. வேட்புமனு தாக்கல் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு கட்சிகளும் வேட்புமனு தாக்கலை வந்து தாக்கல் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஒரு சைடு பார்த்தோன்னா மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பரபரப்பான ஒரு நிலைமை தான் போய்கிட்டு இருக்கு. இதில் எந்த கட்சி வெல்லும் அப்படிங்கிறது உங்கள் கையில் நான் விட்டுறேன். நீங்கள் சொல்லுங்கள், எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கும், எவ்வளோ தொகுதி ஜெயிப்பாங்கன்னு உங்களுடைய கணிப்பு நீங்கள் சொல்லுங்கள். அதாவது டிஎம்கே ப்ளஸ் அவங்க எத்தனை தொகுதி ஜெயிப்பாங்க நாற்பதுல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜக ப்ளஸ் அவங்க எத்தனை தொகுதி ஜெயிப்பாங்க. அதே மாதிரி அதிமுக ப்ளஸ் அவங்க எத்தனை தொகுதி ஜெயிப்பாங்க. naamthamizhar katchi எத்தனை தொகுதி ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்க அது போட்டாலும் போடலாம், இல்லாட்டி பர்சன்டேஜ் நீங்கள் போட்டாலும் போடலாம். என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குறைஞ்சது பார்த்தோன்னா திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது அந்த அளவுக்கு தான் வந்து பர்சன்டேஜ் வாங்கும் அப்படின்னு என்னுடைய கணிப்பு வருது. நாற்பது டு நாற்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் தான் இருக்கலாம். நாற்பது அந்த ரேஞ்சில் தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. நாற்பது டு நாற்பத்தஞ்சுக்குள்ளார இருக்கும் பர்சன்டேஜ். தொகுதி அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு இருபத்தஞ்சு வரைக்கும் வெல்லலாம். இருபத்தஞ்சு டு முப்பது அந்த ரேஞ்சில் வெல்லலாம். வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முப்பது தொகுதி வரைக்கும் வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தோன்னா அதிமுக ப்ளஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க கண்டிப்பாக வந்து இருபத்தஞ்சு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய வெற்றி, அதாவது அவங்களுடைய சதவீதம் அப்படின்னு பார்த்தோன்னா தொகுதி அப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு அஞ்சு தொகுதிகளாவது வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாஜக கூட்டணி அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு இரண்டு தொகுதிகள் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டுலேருந்து மூன்று தொகுதிகள் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டு எனக்கு தெரிந்து அவங்களுடைய பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு பத்து டு பன்னெண்டு வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா naamthamizhar katchi அவங்க வந்து கண்டிப்பாக வந்து தொகுதி வின் பண்ணுறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப டஃப் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீறி மீறி போனால் ஒன் ஆர் டூ தொகுதிகள் வெற்றி அடையலாம். ஆனால் பாசிபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். ஆனால் அவங்களுடைய பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பார்த்தோன்னா கண்டிப்பாக போன லெவல் ஏழுலேருந்து இந்த டைம் அப்படியே டபுள் மடங்காக ஜம்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறைஞ்சது அவங்க பதினாலுக்கு மேலே பதினாலு அட்லீஸ்ட் பதினாலு ரேஞ்சில் அதை எடுப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய யூகம். இதுதான் தமிழ்நாட்டுடைய இன்றைய சூழல். போக போகக்கூடிய நாட்கள்ல அவங்க எப்படி பிரச்சாரத்தை எடுக்க போறாங்க, யார் யாரை பலவீனப்படுத்த போறாங்க, பிரச்சாரத்துல யார் பலவீனம் அடைய போறாங்க, யார் பலப்படுத்த போறாங்க, யார் வந்து மீடியாவை பயங்கரமா யூஸ் பண்ண போறாங்க, மக்கள்கிட்ட வந்து எப்படி போய் அப்ரோச் பண்ண போறாங்க, இதை பொறுத்து இந்த சதவீதங்கள் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இன்னைக்கு டேட்டு இருபது. ஸோ இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் இருக்கு. ஸோ ஒரு மாசத்துல என்ன வேணாலும் நடக்கலாம், ஒரு வாரம் போதும் என்ன வேணாலும் நடக்கிறதுக்கு. ஸோ இந்த ஒரு மாசத்துல அவங்களுடைய அனல் பறக்கும் பிரச்சாரத்துல எப்படி கொண்டு போய் சேர்க்க போறாங்க, அவங்களுடைய கள சூழலை அப்படிங்கிறத பொறுத்து தான் தெரிய வரும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய தகவல்களை தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இன்னொரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலையரசன். நன்றி, வணக்கம்.